கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் மாவட்ட செயலாளர்களையே நியமனம் செய்யலையே, இவர் எப்படி வேட்பாளரை நியமனம் செய்ய போறாரு அப்படிங்கிற அதிருப்தியில அந்த ஒரு ஆதங்கத்துல தனக்குத்தானே வேட்பாளராக நியமனம் செஞ்சுட்டு இருக்காங்க தவெகவினர். இன்னொரு பக்கம் உங்ககிட்ட மட்டும்தான் இளைஞர்கள் இருக்காங்களா, ஏ எங்க கிட்ட இளைஞர்கள் இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாஸ் காட்டியிருக்காங்க திமுக. தவெக வெர்சஸ் திமுக இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, எங்க கேரக்டரையே புரிஞ்சுக்கலையே சார் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோடவும் இறங்கி களமாடிட்டு இருக்காங்க திமுக. களத்தில் என்ன நடக்கிறது மதிமுகம் டிகோடில் விரிவாக பார்க்கலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தவெக அப்படிங்கிற கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாவே உங்ககிட்ட மட்டும்தான் இளைஞர்கள் இருக்காங்களா, உங்ககிட்ட மட்டும்தான் ஜென்சி கிட்ஸ் இருக்காங்களா, எங்க கிட்ட இல்லையா இளைஞர்கள் படை அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லா கட்சியினருமே வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரிதான் திருவண்ணாமலையில திமுகவோட இளைஞர்கள் மாநாடு. ஆக்சுவலா இது மாநாடு கிடையாது, இது நிர்வாகிகள் கூட்டம். ஆனா அதுவே மாநாடு மாதிரி நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தொண்டர்கள் இளைஞர்கள் எல்லாருமே இந்த மாநாட்டுல கலந்திருக்காங்க. இருந்தாலுமே இதுல நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தொண்டர்கள் இளைஞர்கள் கலந்துகிட்டாலுமே அங்க எந்த சேருமே உடைக்கப்படல, எந்த தொண்டர்களுமே மரத்து மேல ஏறல, யாருமே டிரான்ஸ்பார்மர் ஒயரை கட் பண்ணி விடல. ரொம்ப சிறப்பா அரசியல் கட்டுப்பாட்டோட கட்டுக்கோப்பாக நடந்திருக்கு இந்த ஒரு இளைஞர்கள் நிர்வாகிகள் கூட்டம். இந்த கூட்டத்துல வந்துட்டு இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இருந்தது. என்ன அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா Stalin is more dangerous than Kalaignar அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம கேட்டிருந்திருப்போம். ஆனா இப்போ Udhayanidhi is most more dangerous than Stalin அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் உருவாகி இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரியே இளைஞர் அணி தலைவர் அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே வந்துட்டு செயல்படுத்திட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி அறிவு திருவிழா அப்படிங்கிற ஒரு திருவிழாவை அவர்கள் நடத்தியிருந்தாங்க. இது ரொம்பவே அறிவு சார்ந்த திருவிழா தான், பெயருக்கு ஏத்த மாதிரியே ஒரு ஏழு எட்டு நாள் இந்த திருவிழா நடந்தது. இதுல புத்தக கண்காட்சியுமே இருந்தது. தொடர்ந்து அரசியல் தலைவர்களும் சரி, இளம் தலைவர்களும் சரி, இளம் பேச்சாளர்களும் சரி அதுல வந்து உரையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப அரசியல் கருத்தோட அந்த நிகழ்ச்சி வந்து நடந்தது. இந்த நிகழ்ச்சியில தாவேகாவினரை வந்து சாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு, தவெகவை குறிவச்சு பேசியிருந்தாரு அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தது. எக்ஸிபிஷன்ல வைக்கக்கூடிய ஒரு அட்டை தாஜ்மஹால் தான் விஜய் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்ததா ஒரு சர்ச்சை வந்து இருந்தது. இது பழைய கதை. ஆனா இப்போ அதே விஜய பெயரையே சொல்லாம வானவிலோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். என்ன அப்படின்னா, வானவில் வந்து பார்க்கிறதுக்கு பிரம்மாண்டமா இருக்கும், அதை பார்க்கறதுக்கு நிறைய கூட்டமும் வரும், ஆனா அது நிரந்தரம் கிடையாது. எப்பவுமே நிரந்தரம் உதய சூரியன் தான். அதாவது தினமும் காலையில சூரியன் தான் உதிக்கும், வானவில் வந்துட்டு மறைஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லாம விஜய மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். இது இப்போ ஒரு பக்கம் சர்ச்சையா போயிட்டு இருக்கு.
இப்படி பக்கா மாஸ் காட்டிட்டு இருக்கக்கூடிய கட்சியா இப்போ திமுக இருக்கு. ஆனா பெயர் அளவுல மட்டுமே பக்கா மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய தவெக இந்த கட்சிக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க உட்கட்சி பூசல் இருக்கு, பதவிக்கு பணம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பிரச்சனையை இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்திருந்திருப்போம். இந்த பிரச்சனை மூலமா புஸ்ஸி ஆனந்த் வெர்சஸ் ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற ஒரு உட்கட்சி பூசலுமே அங்க உருவாகி இருந்தது. இந்த பூசல் இப்போ ரொம்பவே பெருசா வெடிச்சு நடு ரோட்டுக்குள்ள பனையூர் பங்களா வரைக்குமே இது போயிருக்கு. அதுக்கு முன்னாடி பனையூர் பங்களா முன்னாடி போய் நின்னுட்டு கட்சிக்குள்ள அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிர்வாகிகள் எல்லாருமே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த போராட்டம் அப்படின்னா, எஸ்ஐஆர் எதிர்த்தா கிடையாது, மது ஒழிப்பை எதிர்த்தா கிடையாது, சரி பெண்கள் பாதுகாப்புக்காகவா கிடையாது, மக்களுக்காக ஏதாவது எடுத்து சொல்ல வராங்களா அதுவும் கிடையாது. சரி இப்போ பெருசா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கே, திருப்பரங்குன்றம் விஷயம் மதுரையில, ஏன்னா மதுரையோட எல்லா வேட்பாளரும் நான் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ அதை பத்தி ஏதாவது ஒரு போராட்டம் நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எங்க கட்சிக்குள்ள வந்துட்டு பணம் வாங்குறாங்க, பணம் வாங்கிட்டு பதவி கொடுக்குறாங்க, பணம் வாங்கிட்டு பதவி நீக்கம் செய்யறாங்க, ஆதவ் போட்டோவை போடுறாங்க, புஸ்ஸி ஆனந்த் போட்டோவை போடல, ஏன் போட்டோவை போடல, விஜய் போட்டோ ஏன் போடுறீங்க, ஜெயலலிதா அம்மா போட்டோ வச்சிருக்காங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி தலைவரானாரு, இப்படின்னு ஒரு உட்கட்சி பூசலுக்கான ஒரு போராட்டத்தை தவெகவினர் முன்னெடுத்திருக்காங்க. அதுவும் பனையூர் பங்களாவுக்கு முன்னாடியே. இருந்தாலுமே பனையூர் அந்த முதலாளி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வெளியே வந்து எட்டி பார்க்கல. அது வந்து வேற ஒரு கதை, அது அவங்க கட்சியினருக்கான உள்ள ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, தாவேகாக்குள்ள மாவட்ட செயலாளர்களை இன்னும் முழுசா நியமனம் செய்யப்படல அப்படிங்கிற செய்தி தகவலா வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில தான் நம்மளை எப்படி வேட்பாளரா நியமனம் செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துடுச்சோ என்னமோ தெரியல. தனக்கு தானே எல்லாரும் நான் தான் தாவேகாவோட முதல் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சிட்டு இருக்காங்க. திருச்செங்கோடு தொகுதியோட வேட்பாளர் அருண்ராஜா, ஐஆர்எஸ் அருண்ராஜ் அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க தான் திருச்செங்கோடு தொகுதியோட வேட்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தாவேகாவோட முதல் வேட்பாளரே நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் எல்லாமே பரப்பப்பட்டு வந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம ரீல்ஸ் அண்ணன் இருக்காங்க இல்லையா, டாக்டர், டென்டல் டாக்டர், இப்ப வந்து அவங்க இறுதி அறுவை சிகிச்சை கூட பண்ணுவாங்க. அந்த டாக்டர் நான் தான் காரைக்குடி எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி தனக்கு தானே ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. கூட மாவட்ட நிர்வாகியை வச்சு ஓட்டுமே கேட்க வச்சிருக்காங்க. இப்படி ஒரு செயல்பாடுகள் எல்லாமே தவெக தலைமைக்கு தெரியாம நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தி இப்போ நமக்கு தகவலா கிடைக்க வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ தாவேகாவோட தலைமையே இல்ல இல்ல இந்த வேட்பாளர்கள் எல்லாத்தையுமே நான் நியமனம் செய்யல, நியமனம் செஞ்சா அது தலைவர் விஜய் மட்டும்தான் நியமனம் செய்வாங்க, தனக்குத்தானே யாருமே ப்ரொமோட் பண்ணிக்க முடியாது, தனக்குத்தானே யாருமே வேட்பாளரா அறிவிச்சுக்க முடியாது, வேட்பாளரை நான் தான் அறிவிப்பேன், அது வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாக இருந்தாலும் சரி, அது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாக இருந்தாலும் சரி, அது வரைக்கும் நீங்க காத்திருக்கணும், தலைவர் விஜய் அவர்கள் தான் வேட்பாளரை அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப திட்டவட்டமா ஒரு அறிக்கையுமே வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நீங்க எப்போ வேட்பாளரை அறிவிப்பீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு போட்டியா நான் களமிறங்குவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாட்டை அவர்களுமே முடிவெடுத்திருக்காங்களா. விஜய் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அதே தொகுதியில தான் நானும் நிற்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் ரொம்பவே உறுதியா இருக்கிறாராமா. இந்த தகவல் வெளிவந்ததுக்கு அப்புறமா ஒரு சீக்ரெட் சர்வேயுமே நடந்திருக்கு. அதாவது தவெக வெர்சஸ் திமுக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி சீக்ரெட்டா விஜய் வெர்சஸ் சாட்டை அப்படிங்கிற ஒரு சர்வே நடத்திருக்காங்க. அந்த சர்வேல விஜயை விட சாட்டை முன்னிலையில இருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கு. சாட்டை அப்படின்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள், இவர்கள் வந்து சீமான் கட்சி, அதாவது நாதாகாவை சேர்ந்தவர். இவருக்கும் விஜய்க்கும் அவர்களுக்கு தான் இந்த அரசியல்ல, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்துமே இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கு. தவெக வெர்சஸ் திமுக, நாதக வெர்சஸ் திமுக அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே பாஜக வெர்சஸ் திமுக அப்படிங்கிற ஒரு தேர்தல் களமுமே இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அமித்ஷா அவர்கள் நேரடியா தமிழகத்துல தேர்தல் வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. பீகார்ல எப்படி என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றதோ அதே மாதிரி தமிழகத்திலேயுமே என்டிஏ கூட்டணி அமோகமான வெற்றி பெறும், திமுகவை நம்ம அடியோடு விரட்டுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர்கள் ஒரு உறுதி எடுத்திருக்காரு, ஒரு சபதமுமே எடுத்திருக்காரு. அதுக்கு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுமே பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த பதில் இப்போ ஒரு விவாதத்துக்கு உள்ளாகி இருக்கு. இந்தியாவிலேயே பாஜகவை எதிர்த்து போராடக்கூடிய ஒரே ஒரு கட்சி அப்படின்னா அது திமுக தான். நீங்க உங்களோட சங்கி கூட்டத்தையே எடுத்துட்டு வந்தாலுமே திமுகவை தமிழகத்துல எதுவுமே பண்ண முடியாது, எங்க கேரக்டரையே புரிஞ்சுக்கலையே சார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபயரான ஒரு ரிப்ளைவே கொடுத்திருக்காரு. இது இப்போ ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி அமித்ஷா இல்ல எந்த ஷா வந்தாலும் தமிழகத்தை அயோத்தியா மாத்த முடியாது அப்படின்னும் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பாரு. தொடர்ந்து பாஜகவுடனான இந்த உரையாடல், இந்த அரசியல் முதல் ரொம்ப சுவாரஸ்யமாவே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், இணைந்திருங்கள்.